ஆந்திரா தெலுங்கானாவில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக 18 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை டெல்லி இடையிலான தமிழ்நாடு ஐடி ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆந்திரா தெலுங்கானாவில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக 18 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை டெல்லி இடையிலான தமிழ்நாடு ஐடி ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆந்திரா தெலுங்கானாவில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கின் காரணமாக 18 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏரிகளை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என